ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. எந்த லக்னத்திற்கெல்லாம் திருமணம் என்பது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது தொண்ணூறு சதவீதம் திருமணம் ஆகக்கூடிய வீடுகள் எது, திருமணம் பாதிப்புகள் வந்தால் எந்த மாதிரியான லக்னத்திற்கு வரும், இப்போ ஒற்றைப்படை லக்னங்கள் எல்லாம் எது அப்படின்னு பார்க்கணுங்க. ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு லக்னங்களும் ஒற்றைப்படை லக்னங்கள். அதற்கு நேர ஏழாம் வீடு ஒற்றைப்படை ராசிகளாகத்தான் வரும். அப்போ இந்த ஒற்றைப்படை லக்னங்கள் யாருக்கெல்லாம் வருகிறதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா திருமணம் என்பது உண்டுங்க. திருமணம் ஆன பின்பு டைவர்ஸ் ஆகுது, டைவர்ஸ் ஆகல என்பது அவங்கவங்க ஜனன ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்க. ஆனா இவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். நூத்துக்கு ஒரு ஆளுக்கு ஆகாம இருந்தா பெரிய விஷயம் தாங்க. திருமணம் ஆன பின்பு இருவருக்கும் சண்டை வந்து சேர்ந்து இருப்பார்களா அல்லது பிரிந்து இருப்பார்களா என்பதை பற்றி சொல்வது ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் தாங்க. கண்டிப்பா அந்த திசா புத்திகள் தான் முடிவு செய்யும். இது எல்லாம் இருக்கட்டும், என்னோட பெண்ணுக்கு அல்லது என்னோட பையனுக்கு திருமணம் ஆகக்கூடிய குடுப்பனை உண்டா இல்லையா அப்படின்னு கேட்டா ஒற்றைப்படை லக்னம் உள்ளவர்களுக்கு திருமணம் என்பது நிச்சயம் உண்டுங்க. மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு லக்னக்காரர்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஆணுக்கு பெண் வாசனை உண்டு, பெண்ணுக்கு ஆண் வாசனை உண்டுங்க. மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மூணு, ஏழு, பதினொன்னாம் வீடுகளும் ஒற்றைப்படை ராசிகளாகத்தான் வரும். அப்போ இவங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பா திருமணம் நடக்கும். திருமணமே இல்லை என்றாலும் ஆணுக்கு பெண் வாசனையும் பெண்ணுக்கு ஆண் வாசனையும் உறுதியாக உண்டுங்க. தாம்பத்திய வாழ்க்கை, அதாவது உடல் ரீதியான மகிழ்ச்சி இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பொதுவா மூன்றாம் வீடு யாருக்கெல்லாம் கெடாமல் வீரியமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா திருமணம் ஆகிருங்க. அதாவது மூன்றாம் வீட்டின் அதிபதி யாருக்கெல்லாம் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் திருமணம் உண்டு. திருமணம் என்பது எதுக்கு பண்றாங்க? சந்ததி விருத்திக்காகத்தான். சோ மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய லக்னக்காரர்களுக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. கண்டிப்பா இவங்க உடலுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டே தீருவாங்க. ஆணுக்கு பெண் வாசனை உண்டு, பெண்ணுக்கு ஆண் வாசனை உண்டுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ஆறு லக்னக்காரர்கள் எந்த மாதிரி அவங்களுக்கு திருமணம் அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க.